ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, YouTube algorithm என்ன, YouTube algorithm என்ன மாதிரி வேலை செஞ்சிச்சு, இதுக்கு 2025இல் என்ன மாதிரி வேலை செய்ய போதோ, 2024இல் என்ன மாதிரியெல்லாம் வேலை செஞ்சிச்சு YouTube algorithm இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா YouTube Algorithm பற்றின ஒரு விடயம் உங்களுக்கு புரிஞ்சிடும். அதுக்கு முதல்ல என்ன சொல்ல போறேன்னா, YouTube அல்காரிதம்ன்றது YouTube உங்களுடைய வியூவர்ஸை வச்சு தான் கணிப்பிடுறது தான் YouTube algorithm. அந்த Algorithm பற்றின முழு விளக்கத்தையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதில் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமே பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு YouTube algorithm பற்றின முழு விளக்கம் கிடைச்சிடும். அதுக்கப்புறமா YouTube algorithm பற்றி நீங்கள் வீடியோவே பார்க்க தேவையில்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா YouTube algorithm நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க. அதை பார்க்க இந்த வீடியோவில் நான் வந்து யூடியூப்பாலே கொடுத்துருக்க சில சில கிளிப்ஸ் எடுத்து ஃபோட்டோ நான் ஸ்க்ரீன்ஷாட் அடித்து உங்களுக்கு வித் ப்ரூஃபோட காமிக்க போகிறேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதில் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, YouTube algorithm தான் என்னன்றதை யாரும் தெளிவாக சொல்லியிருக்க மாட்டாங்க. YouTube algorithm எதை வச்சு கணிக்கப்படுகிறது, எதை வச்சு நம்மளுக்கு YouTube algorithm வேலை செய்யுதுன்னு எல்லாத்தையும் இந்த வீடியோ சொல்ல போகிறேன். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். What is the YouTube algorithm கொடுத்துருக்காங்க. The YouTube algorithm is a set of computer instruction designed to prox video and assorted content, secure comments, description, engagement, and in order to rank recommend videos based on relevant and view certification. இது அவ்வளோத்தையும் வச்சு தான் YouTube வந்து Algorithm கணிக்கப்படுகிறது. இந்த YouTube algorithm என்னன்னு நான் தமிழ்லேயே உங்களுக்கு சொல்லிடுறேன். YouTube Algorithm என்பது ஒரு கணினி நிரலாகும். இது வீடியோக்களின் தலைப்பு, விளக்கம், கருத்துக்கள், மக்களின் ஈடுபாடு, engagement போன்றவற்றை புரிந்து கொண்டு அதிக பொருத்தமுள்ள மற்றும் பார்வையாளருக்கு திருப்தி அளிக்கும் வீடியோக்களை பரிந்துரை செய்யும். அதாவது பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து டெக் வீடியோ பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ தான் ரெக்கமெண்ட் பண்ணும், சஜெக்ஷன் பண்ணும். அதே போல தான் YouTube algorithm வேலை செய்யுது. YouTube algorithm எப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். உங்களோட வீடியோட தலைப்பு, விளக்கம், கருத்து, மக்கள் ஈடுபாடு, engagement எல்லாத்தையும் பொருந்து கொண்டு மக்களுக்கான வீடியோஸ், நம்மளோட வியூஸுக்கான வீடியோஸை கொடுக்குறது தான் YouTube algorithm. வாங்க இப்போ நெக்ஸ்ட்டுக்குள்ள போகலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, how does the YouTube algorithm work in 2024? 2024இல் எப்படி YouTube algorithm வேலை செஞ்சு பார்த்தீங்கன்னா, YouTube algorithm is all about helping its user find the most relevant contents as easily as possible. YouTube entry goal the to increase customer relation and keep its user watching videos for as long as they can. Since 2015, YouTube has optimized for views certification satisfied. இதை நான் தமிழ்ல உங்களுக்கு சொல்லிடுறேன்.
இங்கிலீஷில் சொன்னால் புரியாது, Tamil இல் நான் டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபுல் விளக்கத்துக்கு பார்த்தீங்கன்னா YouTube Algorithm 2007 எப்படி செயல்படுகிறதுனா செயல்பட்டது பார்த்தீங்கன்னா YouTube இன் முக்கிய நோக்கம் பயனர்களுக்கு தொடர்புடைய வீடியோக்களை விரைவாக வழங்குவது. நம்மளுக்கு பயனுள்ள வீடியோக்கள், நம்ம பார்க்குற வீடியோக்களை அந்த ஆடியன்ஸுக்கு குயிக்குன்னு வழங்குறது தான் அவங்களோட வந்து ஃபஸ்ட்டு. செகண்ட் பார்த்தீங்கன்னா பயனர்கள் நீண்ட நேரம் YouTube இல் தங்க வேண்டும் என்பது YouTube இன் குறிக்கோள். நம்ம இப்போ YouTube ஐ ஆன் பண்ணுறோம்னா எப்படி ஒரு 2 hour 5 hour நம்ம YouTube லேயே இருக்கோன்றது தான் YouTube ஓட நோக்கம். அதில் நோக்கமே குறிக்கோளே அதுதான். இப்போ ஸ்டேட் பார்த்தீங்கன்னா 2025 முதல் YouTube பார்வையாளரின் திருப்தி அதிகரிக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. 2015லேருந்து YouTube பார்வையாளர்களின் திருப்தி அதிகரிக்கிறதுக்கு நிறைய நடவடிக்கைகள் எடுத்துள்ளது. அதுக்கப்புறமா பயனர்கள் வீடியோக்களை பார்ப்பது எப்படி உணர்த்தப்படுகின்றது என்பதை கண்காணித்து அதிக திருப்தி அளிக்கும் வீடியோக்களை பரிந்துரை செய்யும். அந்த செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம வீடியோ பார்க்குறது நம்மளுக்கு பிடிச்ச வீடியோஸை நம்ம பார்த்தோன்னா நம்மளுக்கு பிடிச்ச வீடியோ YouTube ல அப்லோட் ஆகுதுன்னா அந்த வீடியோ உடனே ரெக்கமெண்டேஷன் பண்ணுறது தான் YouTube அல்காரிதம்ன்றது நோக்கம். நம்மளோட ஆடியன்ஸ் என்ன வீடியோ பார்க்குறாங்களோ அந்த வீடியோ சஜஷனோ ரெக்கமெண்டேஷனோ பண்ணி YouTube அப்படியோ அவங்களுக்கு அந்த வீடியோஸ் ஒன்று கொடுக்குறது அவங்களோட நோக்கம். அதுதான் YouTube algorithm. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுத பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவே கிடைச்சிருக்கும். YouTube Algorithm தான் என்ன. YouTube Algorithm என்பது உங்களோட வியூஸ் தான். உங்களோட வியூஸ் மட்டும் தான் YouTube Algorithm. உங்களோட வியூஸ் என்ன வீடியோ பார்க்குறாங்களோ அந்த வீடியோ போட்டிங்கன்னா உடனே உங்களோட வியூஸுக்கு கொண்டு அந்த வீடியோ ரெக்கமெண்டேஷனோ ஏதோ ஒன்று பண்ணி அந்த வீடியோஸை பார்க்க வைக்கிறது தான் YouTube ல நோக்கம், YouTube ல குறிக்கோள். YouTube ல நம்ம YouTube ஆன் பண்ணுறோம்னா எப்படியாவது 1 ஹவருக்கு நம்ம YouTube பே பார்க்கணுன்றதான் YouTube குறிக்கோள். அதுதான் engagement. என்ன நீங்கள் போடுற தலைப்பு விளக்கம் எல்லாத்தையுமே புரிஞ்சு கொண்டு அந்த வியூஸை கொடுக்குறதான் YouTube algorithm. YouTube algorithm என்னென்னு புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ ஃபுல் ஸ்கிப் பண்ணாம பார்த்துருந்தீங்கன்னா எல்லாமே புரிஞ்சிருக்கும். YouTube Algorithm பற்றி இந்த அளவுக்கு யாரும் தெளிவாக சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.